இந்த கொடிக்கால் பழையத்துக்கு ஒரு சவாலே விடுவோம் நமக்குள்ள சண்டை சரிகா பேர்ல சூதி பேர்ல பேர்ல நமக்கு உங்களுக்குள்ள சண்டை அதுக்கு ஒரு பண்ணிடுவோம் என்ன பைசலா பண்ணுவோம் நீ உன் மகான்களை பூரா கூட்டிகிட்டு வா ஒண்ணும் உன கழியில வா கல்வத்தை கூட்டிட்டு வா பல்லாக்கு நாயகத்தை கூட்டிட்டு வா வேற இருக்கா பைத்தி சாவா கூட்டிட்டு வா

அவன் வசூல் பண்றதுக்கு வர்றான் அட்டை இங்க வந்து நான் கேட்கிறேன் இந்த மகான் மகான் வர்றான் உங்களை எவனாச்சும் ஊருக்கு வந்து ஊர்ல வந்து இறங்கி உங்க ஊர்ல ஏழை மக்கள் இஷ்டம் கொண்டு வாங்க ஒரு மகான் என்ன செய்யணும் எத்தனை பேருமா ஏழை இருக்கிற கொண்டாங்கம்மா இந்தாங்க ஆளுக்கு ஒரு லட்சம் தர்ற மகான் எவனாச்சும் பாத்தீங்களா அவன் மகான் என்ன பண்ணு சக்தி இருந்தா ஆற்றல் இருந்தா எத்தனை ஏழை குமர்கள் கல்யாணம் காசு இல்லாமல் கல்யாணம் பண்ண முடியாம இருக்குது கூட்டிட்டு வா சொன்னா எத்தனை பேருமா குடிசையில் இருக்கிறீங்க வா குடிசை இருக்கா இந்த எவ்வளவு வீடு கட்ட அஞ்சு லட்சம் அப்படி வச்சுக்க இப்படி கட்டு கட்டா கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஆளுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்கட்டும் நான் ஏத்துக்கிறேன் அடை கலெக்ஷன் பண்ண வர பிச்சைக்காரன் பிடிச்சி மகான் தெரியலா கொஞ்சமாச்சு சென்ஸ் வேணாமா மூளை வேணாமா அவன் பிச்சை எடுக்க வர்றான் கௌரவ பிச்சை பிச்சையில ரெண்டு வகை இருக்குது சாதாரண பிச்சைக்காரன் வந்து கௌரவம் இல்லாம வந்து கேட்பான் அம்மா தான் ரோட்ல நின்று கஞ்சிவான் இவன் எப்படி பண்ணுவான் மிரட்டி பயங்காட்டி பிச்சை எடுப்பான் இது கௌரவ பிச்சை அவன் வந்து நல்ல எந்த வீட்டுல தங்குறா மகானு எங்க தங்குறா ஊருக்கு வெளியில ஒரு குடிசை இருக்கு மங்கையா குடிசையில தங்குற மகா எவனாச்சு வந்தானா எங்க தங்குறா ஊர்லயே பெரிய பணக்காரன் முடியாது எங்க ஏழு வகையான ருசியில உணவு போடுவான் இப்படி திங்கிறதுக்கு வரான்னு போல நான் கேட்கறேன் என்னப்பா நீங்க கொஞ்சமாவது சிந்திக்க மாட்டீர்களா இத விளஞ்சிருக்கு பெரிய குரானுக்கு ஆராய்ச்சி வேணுமா ஏழு வருஷம் படிக்கணுமா குண்டா மகான ஒண்ணும் செய்ய வேணாம் ரெண்டு லிட்டர் தண்ணி மினரல் வாட்டர் ருசியா நான் அவரை கொடுக்குறேன் குட்டிச்சிட்டு ஒரு நாள் புறா எந்திரிக்காம இருக்கணும் டெஸ்டி தான் நீ மனிதன் இல்ல

என்ன இது என்ன என்ன என்னத்த ஒருத்தன் திங்காமல் ஒரு மூணு நாளைக்கு உட்காரு மணி தர மாட்டோம் உட்காரு அப்படியே ஆன்மீகத்தில் சாப்பிட பாப்போம் ஆ அப்படி கைய காட்டி பணக்காரன் நிக்குறீங்களே நம்ம நினைக்கிறோம் அப்படி புள்ள வந்துடும் இப்படி பணம் பண்ண வேணாம் திண்டுக்காட்டு இங்க உட்கார வச்சு போடுவோம் ஆள சாப்பாடு அவ்வளவு பார்த்துட்டு கேமராவில் வீடியோவில் எடுத்து ஸ்கோப்பில் போட்டு விட்டுருவோம் ப்ரொஜெக்டர்ல ஊரே பார்க்கட்டும் கேபில் வேணாலும் போட்டு விட்டுருவோம் வீட்டுக்குள்ள உட்காந்து பாருங்க திங்கி வாரா திங்காம இருப்பாரா மூணு நாளைக்கு என்ன ஆகும் மயக்கம் போட்டு விழுந்துருவார் தற்கொலை முயற்சி போலீஸ்கார முடிச்சுட்டு போயிருவோம் அப்ப என்ன பேட்டரு உனக்கு திங்காம இருக்க இயலாது குடிக்காம இருக்க இயலாது திண்டதையும் குடிச்சதையும் வெளியே தள்ளாம இருக்க இயலாது தூங்காம இருக்க இயலுமா இரு கண்ணை பொத்த கூட தொலைச்சு மகான் தானே அப்ப நம்ம நீர் தூங்க முடியல நாங்க வேண்டாம் ஷிப்ட் வச்சு தூங்காம இருந்துக்கிறோம் எட்டு எட்டு மணி நேரத்துக்கு ஒரு ஷிப்ட போட்டுக்கிறோம் நீ ஒரு ஆள் தூங்காம இருக்கணுமே ஏழுமா அப்ப நீ தூங்க வேண்டி இருக்குது அவ்வளவு வேணாம் ரெண்டு மிதி மிதி மிதிப்பேனா உனக்கு வலிக்க கூடாது நீ என்னை மிஸ்ஸா வலிக்கும்ல மகான் தானே ஒரு டெஸ்ட் பண்ணுவேன் கால் எடுத்து மூக்கு மூக்கல வாட்டு மதிப்பேன் அவர் என்ன செய்யணும் அப்படி சொல்ல சொல்ல நான் ஒத்துக்கிறேன் எங்களை நம்மளாவது நாக்க கட்டுப்படுத்தணும் கஞ்சி குடிச்சிட்டு இருந்துருவோம் நான் காலையில சாப்பிட்டு சாப்பிடல இருப்பேன் எனக்கு இருப்பேன் நாளைக்கு தான் நாளைக்கு காலையில் கூட சாப்பிட்டுக்கிறேன் எங்களுக்கு நாக்கை கட்டுப்படுத்தி இருக்க முடியும் நீ இருப்பியா பழைய சொல்ற உனக்கு எடுக்குமா ஒரு பிரெட்டை சாப்பிட்டு அன்னைக்கு வாழ்க்கையை கழிப்பியா நாக்கு தடி நாக்கு பக்குவப்பறான் அட்டை நீ பக்குவப்பட்டியா ஏசி தூங்குவியா